ஐஸ்வர்யா ராயை காக்கா பிடிக்கணுன்னா வேறு ஒன்றுமே இல்லை, உங்கள் கடையில் போய் மைசூர் பாக்கை வாங்கி கொடுத்தா போதும், அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட் ஆகிடலாம். ஸோ அப்படி தான் நான் ஃப்ரெண்டானேன் அவங்கக்கிட்ட. நிஜமாவே ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. மற்ற எந்த ஸ்வீட் கேட்டாலும் வேண்டான்னு சொல்லிடுவாங்க, என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டாலும் வேண்டான்பாங்க. பட் இந்த டப்பா பார்த்தோன்னே டபாக்குன்னு வாங்கி கொடுத்துட்டு அபிஷேக்கிட்ட உனக்கு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பெருமை வந்து உங்களுடைய உணவுக்கு இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் நெய்பர், அங்கே முரளிஸ் மார்க்கெட் எங்கள் நெய்பர் பக்கத்தில் தான். நான் வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் ஹஸ்பண்ட் கேட்பார், இன்றைக்கி ராத்திரி என்ன டின்னர் அப்படின்னோடனே, இன்றைக்கி டின்னரை சொல்கிறேன், மஷ்ரூம் சூப் அண்ட் மோர்களி அப்படின்னோடனே எட்டி பார்ப்பார். அங்கே இருக்கிற மெனுலாம் இருக்கும். இப்படி அநியாயம் பண்ணுறியே, அங்கே போண்டா, டொ பொட்டேட்டோ போலி, அதுக்கப்புறமா அந்த ஸ்வீட்டு இந்த ஸ்வீட்டு, சாண்ட்விச்சு, கிரில்டு சாண்ட்விச்சு எல்லாம் இருக்குது, நீ இப்படி பண்ணுறியேன்னு. ஸோ அதனால் ரொம்ப எனக்கு வாழ்க்கையில் கஷ்டத்தை உண்டாக்கிட்டீங்க நீங்கள். நான் வந்து முரளிஸ் மார்க்கெட்டோடையும் ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸோடையும் என்னோடய கிச்சன் வந்து போட்டியிடவே முடியாது. இருந்தாலும் எங்கள் வாழ்க்கையெல்லாம் இனிப்பாக இருக்கிறதுக்கு உதவுற உங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனும் இனிமையாக நடக்கிறதுக்கு தாராள மனசோட தாராளமான பேங்க் அக்கௌண்ட்டோட உதவுற முரளி அவர்களுக்கு என்னுடைய நன்றி. பாரதி பாஸ்கர் சொன்ன மாதிரி அவங்க பேசுகிற இடத்துல நம்மலாம் பேசவே கூடாது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு தாராள மனசு, கொஞ்சம் விட்டு கொடுப்பாங்க. ஏதாவது நீங்கள் பேசிக்கோங்க, அதுக்கப்புறம் நான் வந்து சாத்தி போடுறேன் பாரு உங்களை அப்படின்ட்டு. பட்டு நான் வந்து சீனியர் அவங்களுக்கு, வயசுலேயும் சரி, ஈஷாவை பற்றி அந்த ஆசிரம் அங்கே இருக்கிற அந்த ஆம்பியன்ஸ் அட்மாஸ்ஃபியரை பற்றி அவங்கள விட அதிகமாக தெரிஞ்சதுனால உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் அங்கே போகணும். நான் வந்து கேட்பேன் சத்குரு கிட்ட, எப்படி இது இந்த கேட்டுக்கு வெளியில் உலகம் வேறு மாதிரி இருக்குது, இதுக்குள்ளே வந்துட்டால் உலகம் அவ்வளோ ரம்யமாக இருக்கே, லா பொயம்னு சொல்லுவாங்க ஃப்ரெஞ்சில், பொஹீமியன் வேர்ல்டுன்னு, அந்த மாதிரி இருக்கே, உலகம் எப்படி இருக்கணுமோ இப்படி இருக்கே, ஏன் வெளியில் இப்படி இல்லை, நீங்கள் வந்து வெளியில் வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லுவேன். இல்லை, இங்கேயும் பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் அதை எப்படி சமாளிக்கணுங்கிறத இங்கே இருக்கிறவங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க, எப்படி கோ ஹேபிட் பண்ணணுங்கிறத இங்கே எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சத்குருவோட வந்து எனக்கு அறிமுகம் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பதினாறு வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். ரஷ்யன் கல்ச்சரில் ஒரு விழாவுக்காக அவர் வந்திருந்தார். முதல் தடவை நானும் மணிரத்னம் அவர்களும் போனோம். அவர் இப்போவும் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எடுத்த உடனே வந்து ஆன்மீகத்தை பற்றி சொல்லிட மாட்டார் அவர். எங்களை மாதிரி சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு மனசில் புரிகிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். என்னென்னா, ஒரு டீ கடைக்காரன் அவர் என்ன பண்ணுவார் சொல்லுவார்னா, ராகுல் டிராவிடுக்கு எப்படி ஷார்ட் அடிக்கணும்னு சொல்லி கொடுப்பாராம். அதுக்கப்புறம் பிஎம்முக்கு வந்து நாட்டை எப்படி நடத்தணும்னு சொல்லி கொடுப்பாரு, கமலஹாசனுக்கு வந்து எப்படி நடிக்கணும்னு சொல்லி கொடுப்பாரு. ஆனால் டீ எப்படி போடணும்னு கேட்டால் அதில் கொஞ்சம் சந்தேகம்தான் இருக்கும் அவருக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தார். ஆரம்பித்து நிறைய விஷயங்களை சொன்னார். Both of us were really engrossed and involved. அதுக்கப்புறம் அவரை நேராக பார்க்குற வாய்ப்பு கிடச்சிது. அப்போ தான் நான் வந்து என்னுடைய தொண்டு நிறுவனமான நாம தொடங்கிட்டு இருந்தேன்.
என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்ட உடனே தனித்து வாழும் பெண்களுக்காக ஒரு அமைப்பு அப்படின்னோடனே, அப்போ தனித்து வாழும் ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிற பொறுப்பு உனக்கு தான் அப்படின்னாரு. ஐயோ இது என்ன இப்படி சொல்கிறாருன்னு பார்த்தேன். நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. தனித்து வாழும் பெண்களுக்கு ஒரு எம்பவர்மெண்ட் வேணும்னுட்டு அங்கே போயிட்டு நாங்கள் ஒரு மாதத்தில் நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, ஐயோ வேண்டாம் மேடம், ஐயோ வேண்டாம் மேடம்னு யாருக்கும் கல்யாணமே பண்ணி வைக்க முடியல எங்களால். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் சத்குருவை நான் மீட் பண்ணேன். மீட் ப மீட் பண்ணப்போ நேராக சொன்னேன், மன்னிச்சிடுங்க சத்குரு, ஒரு பெண்ணை கூட என்னால் கன்வின்ஸ் பண்ண முடியல கல்யாணம் பண்ணிக்கோ திரும்பின்னு சொன்னதுக்கு அப்படின்னதுக்கு, அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா உனக்கு வேலை போயிடுமே, அதனால் பரவாயில்ல நல்லது தான் அப்படின்னாரு. ஸோ அப்படி தான் சத்குருவை நான் சம் சந்தித்தேன். அதுக்கப்புறம் மெது மெதுவாக உள்ளே வந்து இன்னர் இன்ஜினியரிங் நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு பேர் செஞ்சோம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு வந்து எனக்கு வந்து தைரியம் வரல. ஏன்னா அவ்வளோ ஆன்மீகம் பற்றி தெரியாது, அவ்வளோ தெய்வீகமும் எனக்கு புரியாது. ஏன்னா ரொம்ப வைதிகமான குடும்பத்தில் வந்துட்டாலே எல்லோரும் கொஞ்சம் பின்னாடி போயிடுவோம். அது அந்த எல்லாருமே உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நம்ம அப்பா அம்மாவும் தாத்தா பாட்டிகளும் வைதீக நிறையா செஞ்சதுனால ஐயோ இது வேண்டாம், அவங்க பண்ணிக்கிட்டோம், பார்த்து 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 பழகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தலையிடும். அப்படிப்பட்ட என்ன மாதிரி இருக்கிறவங்கள மறுபடியும் பாரம்பரியத்துக்கு கொண்டு வர்ற ஒரு பிரமாதமான ஒரு வித்தையை, ஒரு சேவையை தான் வந்து சத்குரு செஞ்சுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்து இன்னும் நான் வந்து இன்னர் இன்ஜினியரிங்க்கு அடுத்த ஸ்டேஜுக்கெலாம் போகலை, பாவஸ்பந்தனாக்கெலாம் போக எனக்கு வந்து தைரியம் கிடையாது. ஆனால் நான் வந்து இரண்டு முறை வந்து இன்னர் இன்ஜினியரிங்க்கு வாலண்டியராக போயிருக்கேன். நான் ஒரு அஞ்சு அஞ்சு நாள் வாலண்டியராக போயிருக்கேன். நிறையா கற்றுக்கிட்டேன் நான். சத்குருவை நேராக பார்த்து அவரோட கேட்டது, இல்லை ஹெட்ஃபோனில் அதை போட்டுக்கிட்டு நம்ம வாக் போகும்போது கற்றுக்கிட்டு தான் வரல விட அவர் சொல்லி கொடுத்து மனிதநேயம் என்ன அப்படிங்கிறத அவங்களோட பக்கத்துலேயே இருந்து பார்த்தவங்க நமக்கு ப்ரீஃப் பண்ணும்போது ரொம்ப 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 அற்புதமாக இருந்தது. I don't think I can reveal the details here, but இருந்தாலும் சொல்லலாமா அவங்க என்ன எனக்கு ஒரு ப்ரீஃப் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம்ல? எப்படி how to deal with பீப்புள்னு, அதாவது அந்த இனிஷியேஷன் முடிஞ்ச உடனே சாப்பாடு போடும்போது உங்களோட உங்ககிட்டேருந்து என்ன மாதிரி ஒரு வெளிப்பாடு வரணுன்றதை ஒரு இருபத்தொம்பது வயது பெங்காலி இளைஞன் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. எப்படின்னா, பிறந்த குழந்தை உங்கள் கையில் இருக்குது, அந்த குழந்தை உங்கள் குழந்தையா இருக்கலாம், உங்கள் குழந்தையா இல்லாமல் கூட இருக்கலாம். அந்த குழந்தைகிட்டேருந்து உங்ககிட்ட உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. ஆனால் நீங்கள் அந்த குழந்தைய உங்கள் உயிர் மாதிரி பார்த்துக்கணும் இல்லையா? ஒரு அன்னை இல்லை ஒரு பெண்ணனா எந்த குழந்தையா இருந்தாலும் பார்த்துக்குவோம், அதுவும் அன்னையாக இருந்தால் எப்படி பார்த்துக்குவோம். அந்த மாதிரி இந்த இன்னர் இன்ஜினியரிங் வந்திருக்கிற நூற்றி இருபது பேரையும் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னார்.
இருபத்தொம்போது வயசு ஒரு பெங்காலி இளைஞன்கிட்ட இருந்து எனக்கு கிடச்சிருச்சு. அடுத்த வருஷம் நான் போனேன். அப்போ முப்பத்தி ரெண்டு வயசு ஒரு பெண்மணி இருந்தாங்க. இவங்க என்ன சொல்ல போகிறாங்க, அதே ஸ்டோரியை தானே சொல்ல போகிறாங்க. அப்போ சொல்லுவேன், பார்த்தீங்களா பழைய ஸ்க்ரீன் பிளேயே சொல்கிறீங்களேன்னுட்டு. இல்லை, அந்த பெண் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ சத்குரு இப்படி நடந்து வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் எல்லாம் எழுந்து நின்று வழி மரியாதை கொடுப்போம் அப்படின்னோடனே, நூற்றி இருபது சத்குரு இருக்காங்க இங்கே, நீங்கள் பாத் நீங்கள் பார்க்குற இந்த நூற்றி இருபது பேரும் சத்குரு, அப்போ நீங்கள் எப்படி நடந்துக்குவீங்களோ அப்படி நடந்துக்கணும். ஆஹா சரி, இது நமக்கு தெரியாத ஸ்க்ரீன் பிளே, இது இதெல்லாம் வந்து உட்காந்து ரூம் போட்டு கதையெல்லாம் எழுதினா வராது, இது வந்து உள்ளே வரணும். அது வர்ற ஒரு அட்மாஸ்பியர், ஒரு ஆம்பியன்ஸ் வந்து ஈஷாவில் இருக்குது, மனதளவுலையும் இருக்குது, அந்த ஈஷா அந்த வளாகத்துலேயும் இருக்குது. அந்த வளாகம் வந்து அங்கக்குள்ளே போகாமல் உலகம் ஃபுல்லாக வரணுன்றது தான் என்னுடைய ஆசை. நான் வந்து சத்குரு ஒரு இன்டர்வியூ பண்ணியிருக்கேன் கலாட்டாக்காக, முதல் இன்டர்வியூ அது. அப்போ நான் நிறைய கேள்விகள் கேட்டேன். அப்போ கேட்டேன், யார் உங்களுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நிச்சயமாக யாராவது எங்களுக்கு தெரியணும், உங்களுக்கு அப்புறம் யார் இதை வந்து உலகத்துக்கே எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னதுக்கு, இவ்வளோ பெரிய நிறுவனத்தை நான் இந்த அமைப்பை உண்டாக்கினேன்னா எனக்கு அடுத்து யாருன்னு நான் யோசிக்காமல் இருப்பேன் நான் ஒரு பதில் சொன்னார். அந்த கேள்வியை தான் நாங்கள் இன்னும் அந்த பதிலை தான் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஐயா சொன்ன மாதிரி இங்கே மட்டும் நிறுத்தக்கூடாது, இது வந்து உலகம் ஃபுல்லாக பரவணும், இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லாக பரவணும். நான் சொன்னேன், இந்த பாரதி பாஸ்கருக்கு புரியாது, அங்கே வந்தால் தான் புரியும். அங்கே உள்ளே போய் பார்த்தா தான் அந்த நிதர்சனமான உண்மை, அந்த தெளிவான அந்த ஃபோர்ஹெட் இருக்குது பாருங்கள், நெற்றி எல்லாருக்கும், அந்த தீர்க்கமான கண்கள், அது வந்து உலகத்துக்கு ஃபுல்லாக வந்து சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஸோ இந்த புஸ்தகம் எல்லாரும் படிக்கணும். நிச்சயமாக நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். எனக்கு இன்னும் கர்மானா என்னன்னு தெரியல, ஒரு சின்ன இதுதான் ப்ரீஃப் தான் எனக்கு தெரிஞ்சது. இந்த புஸ்தகத்தை படிக்க உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஆர்வமாக தான் இருக்கேன். இதில் நம்மளுக்கெல்லாம் ஏற்பட்ட கேள்விகள் எனக்கும் வந்திருக்கு. எங்கள் வீட்டில் நான் தான் பொல்லாதவ, ஆனால் என்ன அளவுக்கு வெற்றி நல்லவங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு எனக்கு தோணும். ஸோ இந்த கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ நல்லவர்களுக்கு வெற்றி கிடைக்கணும், நல்லவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கணும், கர்மாங்கிறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த புத்தகத்தில் பார்த்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கணும். உங்களை மாதிரி ஆர்வமாக இருக்கேன். ஸோ என்னை இங்கே கூப்பிட்ட ஈஷா ஈஷாவை சேர்ந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி அண்ட் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன்.